இந்த ஆண்டே உலக அழிவு தொடங்க போகுது. பாபா வாங்கா மட்டுமில்லை, நான்கு பேரும் சொல்வது ஒரே விஷயம்தான். இப்போது உலகில் புவிசார் பதற்றம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. இதற்கிடையே இந்த ஆண்டே பூமியில் மிகப்பெரிய ஆபத்து சூழ்ந்து வருவதாகவும் இது மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தலாம் என்றும் எச்சரிக்கை வந்துள்ளது. அதுவும் ஒருவர் இரண்டு பேரில்லை, மொத்த பேரும் சொல்லி வைத்தாற் போல இதே கணிப்பை விட்டுச் சென்றுள்ளனர். நமது உலகில் தொடர்ச்சியாக பல்வேறு மாற்றங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. பல பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பூமி உருவான போது அது இப்போது இருப்பது போல இல்லை. அதில் பல்வேறு மாற்றங்கள் தொடர்ச்சியாக நடந்ததின் விளைவாகவே பூமி நாம் இப்போது இருப்பது போல இருக்கின்றது. பூமி கடந்த காலங்களில் எப்படி மாறியது என்பதை கண்டறிய தொடர்ச்சியாக ஆய்வுகள் நடந்து வருகின்றது. கடந்த காலங்களில் என்ன நடந்தது என்பதை உணர்ந்தாலே வரும் காலத்தில் என்ன நடக்கும் என்பது தெரிந்துவிடும் என்பதால் இந்த ஆய்வுகள் நடக்கின்றது. இப்படி வரும் காலத்தில் என்ன நடக்கும் என்பதை தெரிந்து கொள்ள ஆய்வாளர்கள் ஒரு பக்கம் தொடர்ச்சியாக ஆய்வுகளை நடத்தி வருகிறார்கள். மறுபுறம் வரும் காலத்தில் என்ன நடக்கும் என்பதை கணித்துச் சொன்ன சிலரின் கணிப்புகளும் முக்கியத்துவம் பெற்றே வருகின்றது. அப்படி வரும் காலம் குறித்து கணித்தவர்களில் முக்கியமானவர்கள் பாபா வாங்கா, நாஸ்ட்ரோடாமஸ், அதோஸ் சலோமி மற்றும் நிக்கோலஸ் அவுஜலா. இதில் விஷயம் என்னவென்றால், இந்த நான்கு பேரும் சொல்லி வைத்தாற் போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பூமியில் மிக மோசமான சம்பவங்கள் நடக்கும் என்று எச்சரித்துள்ளனர். காலநிலை மாற்றத்தால் பேரழிவு தரும் பூகம்பங்கள் மற்றும் ஐரோப்பாவில் மிகப்பெரிய போர் ஏற்படும். இது மனித குலத்தின் வீழ்ச்சியின் தொடக்கமாக இருக்கும் என பாபா வாங்கா கணித்திருக்கிறார். ஐரோப்பாவில் மிகப்பெரிய போர் வெடிக்கும், அதில் பிரிட்டனுக்கும் பங்கு இருக்கும் என்பதை கணித்த நாஸ்ட்ரோடாமஸ் ஏலியன் தாக்குதல், கொரோனா போன்ற பெருந்தொற்று தாக்கும் அபாயம் ஆகியவற்றையும் கணித்துள்ளார். ராணி எலிசபெத்தின் மரணம் போன்ற முக்கியமான நிகழ்வுகளை கணித்த அதோஸ் சலோமி கூட இதே போன்ற எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறார்கள். மூன்றாம் உலகப் போரின் வாசலில் நாம் இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ள அவர் மிக மோசமான நிகழ்வுகள் சீக்கிரமே நடக்கத் தொடங்கும் என எச்சரித்துள்ளார். தொழில்நுட்ப வளர்ச்சி போரின் தன்மையை மொத்தமாக மாற்றிவிட்ட நிலையில் சலோமியின் இந்த கணிப்பு மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. அதேபோல லண்டனைச் சேர்ந்த நிக்கோலஸ் அவுஜுலாவும் இந்த ஆண்டு போர் வெடிக்கும் என கணித்துள்ளார். உலகம் இரக்கமில்லாத ஒன்றாக மாறிவரும் சூழலில் இந்த ஆண்டு நடுப்பகுதியில் போர் வெடிக்கக்கூடும் என அவர் கூறியிருக்கின்றார். மதம் மற்றும் தேசியவாதத்தின் பெயரில் கொடூரமான வன்முறையை நாம் காண்போம் என அவர் எச்சரித்திருக்கின்றார். உலகில் இப்போது மிகவும் நிலையற்ற தன்மை இருக்கும் சூழலில் இந்த எச்சரிக்கைகள் முக்கியத்துவம் பெறுகின்றது. ஒரு பக்கம் ரஷ்யா உக்ரைன் மோதல், இஸ்ரேல் ஹமாஸ் போர் என மோதல்கள் தொடர்கின்றன. மற்றொரு பக்கம் பல காலமாக நடுநிலை நாடாக இருந்த ஸ்வீடன் இப்படி உலகம் இரு பிரிவுகளாக பிரிந்து வருகின்றது. தொழில்நுட்பமும் போர் முறைகளை எங்கோ எடுத்துச் சென்றுவிட்ட நிலையில் இப்போது மூன்றாம் உலகப் போர் வெடித்தால் அதை நிறுத்துவது கடினம். மேலும் அது பூமியின் முடிவாக கூட இருக்கலாம் என நான்கு பேருமே எச்சரித்துள்ளனர். இது தற்போதைய புவிசார் சூழலில் முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது.